அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளுக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காத வாக்காளர்கள் தபாலகங்களில் இன்று முதல் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவு. தொன்னூற்றி ஏழு வீதமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. கனேடிய பொதுத் தேர்தலில் வெற்றியீட்டிய பிரதமர் மார்க் கார்னிக்கு அமெரிக்க ஜனாதிபதி வாழ்த்து. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய சப்ரகமுவ, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் இன்று நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் மற்றும் இரவு நேரங்களில் இடைக்கிடையே பலத்த மழை பெய்யும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தள மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் மழை பெய்யலாம் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் இடி மின்னலினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் மீளாய்வு செய்யவுள்ளனர்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தேர்தல் அதிகாரிகளினால் கொண்டு செல்லப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. குறித்த பாதுகாப்பு பொதிகளை விரைவாக கொண்டு செல்ல வேண்டியதன் அவசியத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கொண்டு செல்லப்படும் தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் கொழும்பில் தெரிவு செய்யப்பட்டு அவை மீண்டும் மாவட்டங்களுக்கு விநியோகிக்கப்படும் என அவர் கூறினார். கடந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பின் வாக்குச்சீட்டுகள் தற்போது மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காத வாக்காளர்கள் தமக்கான கடிதங்களை விநியோகிக்கும் தபாலகங்களில் இன்று முதல் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் நேற்றுடன் நிறைவடைந்ததாக பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹெரத் குறிப்பிட்டார். இதன்போது தொன்னூற்றி ஏழு வீதமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை அருகிலுள்ள தபாலகங்களில் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்த வாக்குச்சீட்டுகள் அனைத்தும் மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இம்முறை தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பது வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்த.
வாக்களிக்க முன்.
உண்மையிலேயே இன்று தேசிய அரசியலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய வரவு, அதுவும் அம்பாறை மாவட்டத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அளிக்க வேண்டும் என்று திட்டம் கட்டிய எங்களுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இந்த ஐந்து உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் வந்திருப்பது இவர்களுக்கு புலி புலி அதாவது பௌத்த புலி புலி கரைக்கிறது சொல்வார்கள், பயந்து போயிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்காக குரல் கொடுப்போம். உங்களோட அபிவிருத்திகளை செய்யும் வித்தைகள் எங்களுக்கு தெரியும்.
வாக்களிக்க முன்.
நான் உங்களிடம் மிகவும் விரைவாக கேட்பது, தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இந்த தேர்தலில் அமோகமான வெற்றியை அதிகளவான வாக்குகளோடு பெற்றுக் கொண்டே ஆக வேண்டும். அதற்காக உங்கள் ஒவ்வொருவருடைய உழைப்பையும் ஒவ்வொருவருடைய அந்த பணியையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். காலம் கடினமானது. இன்னும் நாட்கள் மூன்றோ நாலு நாட்கள் தான். இந்த நாட்களுக்குள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அந்த உறுதித்தன்மையை உருக்குலையாமல் காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருப்பதாக கூறி.
வாக்களிக்க முன்.
நம்முடைய கொள்கையை, நம்முடைய இலட்சியத்தை, நம்முடைய அரசியல் அபிலாஷைகளை காப்பாற்றலாம். ஆகவே அதை நீங்கள் சரியான வகையிலே உணர்ந்து எங்களுடைய இந்த சைக்கிள் சின்னத்திலே போட்டிக் கொள்கின்ற தமிழ் தேசிய பேரவையுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வது மட்டுமல்ல, ஆனால் இந்த இனத்துடைய பாரம்பரிய கொள்கையை உயிரோடு வச்சிருப்பதற்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பையும் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
வாக்களிக்க முன்.
அதாவது நாங்கள் இவ்வளவு காலமும் இந்த அரசியல்வாதிகள் எங்களை ஏமாற்றினார்கள் என்று நாங்கள் கூறுவதற்கு முன்னமே நாங்களே போய் தட்வசமாகவே நாங்கள் ஏமாந்திருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வேலை திட்டம் ஒன்றும் தேவையில்லை, நாடு எப்படி அபிவிருத்தி அடையும் என்று நாங்கள் பார்க்க இல்லை, இனவாதத்தை எப்படி ஒழிப்பது என்று நாங்கள் பார்க்க இல்லை, பண ஒதுக்கீடுகள் எப்படி நடக்கும் என்று பார்க்க இல்லை, மோசடிகளை எப்படி நிறுத்துறது என்று அதுக்கான வேலை திட்டம் உள்ளதா, ஊழலை எப்படி நிறுத்துவது, ஊழல் மோசடி அனைத்தையுமே கழித்துவிட்டு இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கான வேலை திட்டம் தான் என்ன, அதுக்கான பொறிமுறை என்ன என்றதை பத்தி நாங்கள் யோசிக்க இல்லை. ஆகவே அவர்கள் எங்களை ஏமாத்துறதை விடவும் நாங்கள் தன்வசமாகவே ஏமாந்தது தான் அதிகம்.
வாக்களிக்க முன்.
சூடு பிடிக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசியல் களத்தில் மீண்டும் சமரிட நாம் தயார். சமர் முப்பதாம் திகதி இரவு பத்து முப்பதற்கு சக்தி டிவியில் காண தவறாதீர்கள்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராமின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு மட்டக்களப்பில் நேற்று நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராமின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்டம் தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர்கள் சங்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராமின் உருவப்படத்திற்கு இதன்போது மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கனேடிய பொதுத் தேர்தலில் வெற்றியீட்டிய பிரதமர் மார்க் கார்னிக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சுதந்திரமான இறையாண்மையை கொண்ட நாடுகளாக இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை இதன்போது இரு நாட்டு தலைவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக கனேடிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நேற்று வெளியான கனேடிய பொதுத் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி நூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகள் எனும் பெரும்பான்மையை பெறாவிடினும் நூற்றி அறுபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை உறுதி செய்வதற்காக லிபரல் கட்சியானது ஏனைய கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரதான கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி நூற்றி நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் தனது அதிகாரத்தை உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் ஆட்சியை தக்கவைத்துக் கொண்டுள்ள கனேடிய பிரதமர் மார்க் கார்னிக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஏற்கனவே உறுதியளித்ததை போன்று கனேடிய பிரதமருடன் சந்திப்பில் ஈடுபட்டு கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடுகளாக பரஸ்பர முன்னேற்றத்துக்காக கனடாவும் அமெரிக்காவும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளதாக கனேடிய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிரம்பின் தீர்வை வரி விதிப்பு, இறையாண்மை மீதான அச்சுறுத்தல் உள்ளிட்ட விடயங்களுக்கு மத்தியில் கனேடிய பொதுத் தேர்தலுக்கான அழைப்பை மார்க் கார்னி அண்மையில் விடுத்திருந்தார். எவ்வாறாயினும் இம்முறை பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றமையின் ஊடாக கனடாவில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் மார்க் கார்னிக்கு கிட்டியுள்ளது. தாக்குதல் தொடர்பில் முப்படையினரும் சுதந்திரமாக செயற்படலாம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பாதுகாப்பு அமைச்சர், முப்படைகளின் தளபதிகள் உள்ளிட்டோருடன் டெல்லியில் நேற்று நடைபெற்ற முக்கிய ஆலோசனை கூட்டத்திலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதனிடையே எதிர்வரும் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்குள் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தலாம் என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது.
Cannot be ruled out. We are um, um, absolutely ready, at high alert.
இதேவேளை எதிர்வரும் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்குள் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தலாம் என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நம்பத்தகுந்த உளவு தகவல்கள் கிடைத்துள்ளதாக பாகிஸ்தானின் தகவல் தொடர்பாடல் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பஹல்காம் சம்பவத்தை பொய்யாக பயன்படுத்தி அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்குள் இந்திய ராணுவம் தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக பாகிஸ்தானுக்கு நம்பகமான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். எந்தவொரு ஆக்கிரமிப்பு செயலுக்கும் தீர்க்கமான பதில் அளிக்கப்படும் எனவும் பிராந்தியத்தில் ஏற்படும் எந்தவொரு கடுமையான விளைவுகளுக்கும் இந்தியாவே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
Is uh, of uh,
Pahalgam தாக்குதல் தொடர்பில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சவுகான் மற்றும் ராணுவம், கடற்படை, விமானப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோருடன் பிரதமர் மோடி முக்கிய ஆலோசனையை நடத்தியுள்ளார். எப்போது, எங்கு, எவ்வாறு தாக்குதல் நடத்துவது என்பதை பாதுகாப்பு படைகளே தீர்மானிக்கலாம் எனவும் முப்படைகளும் சுதந்திரமாக செயற்படலாம் எனவும் இந்த கூட்டத்தில் பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அந்நாட்டு உளவுத்துறை இருப்பதாக இந்தியாவினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுத்து இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் இந்திய ராணுவமும் மத்திய ஆயுத போலீஸ் படையினரும் நேற்று போர் பயிற்சிகளில் ஈடுபட்டனர். இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.